யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வர வளர்பிறை சஷ்டி விரதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லலிதா விரதம் அப்படின்வாங்க. லலிதா விரதம்ன்றது இந்த நவராத்திரியை பேஸ் பண்ணி வர விரதம். அதில் வந்து இந்த வளர்பிறை சஷ்டி வர்றதுனால இந்த வளர்பிறை சஷ்டிக்கு வந்து பரமேஸ்வரை நினைத்து நினைத்து கடைபிடிக்க வேண்டிய விரதம் இது. இந்த விரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா பரமேஸ்வரர் வந்து வழிபட்டால் மாங்கல்யம் அருளால் இந்த புரட்டாசியில் வரும் வளர்பிறை சஷ்டி முன்பு ஒரு காலத்தில் ஒரியா மாநிலத்தில் இன்றைய ஒடிசா, இந்த இன்னைக்கு இருக்க ஒடிசா மாநிலத்தில் வந்து அங்கே இருக்கிற பெண்கள் வந்து முருகப்பெருமானை நோக்கி வந்து தபஸ் இருந்ததா, இந்த விரதம் இருந்ததா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அன்னைக்கு ஒரியாவாக இருந்தது, இன்னைக்கு ஒடிசாவாக இருந்தது. அதாவது இந்த திருமணத்தடை ஏற்படுற பெண்கள் வந்து முருகன் மாதிரியே வந்து எனக்கு கணவன் அமையணும், முருகப்பெருமான் மாதிரியே வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னு சொல்லி இந்த கன்னியா பெண்கள் திருமண தடை நீங்க இந்த விரதத்தை வந்து முருகப்பெருமானை நோக்கி தபஸ் இருந்ததா வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. அதே போல் அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து முருகப்பெருமானை போலயே வந்து வாழ்க்கை துணை அமைஞ்சதாகவும் வந்து ஒரு புராணத்தில் வந்து கூறப்படுறது. ஸோ திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது அவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் வந்து அதே போல் நடைபெறும் என்பது ஒரு ஐதீகம் இருக்கு. சரிங்களா? அதனால இந்த வளர்பிறை சஷ்டியில வந்து திருமணம் ஆகாத பெண்கள் வந்து விரதம் இருந்து வழிபட்டால் அவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். அதே போல வந்து கால சர்பதோஷம், அதாவது நாகதோஷம் இருக்கு அப்படின்றவங்க இந்த வளர்பிறை சஷ்டியில வந்து பாத்தீங்கன்னா புற்று இருக்கிற கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ராகு கேது தோஷம்வாங்க, புற்று இருக்க கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா புற்றுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணி, அதாவது ஜலத்தை விட்டு க்ளீன் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அதுக்கு ஒரு வஸ்திரம், நீங்கள் உங்களால் ஒரு வெள்ளை கலர் வஸ்திரமோ இல்லை சகப்பு கலர் வஸ்திரமோ நாகராஜாவுக்கு வந்து அங்கே ஒரு வஸ்திரத்தை வந்து சாத்திட்டு அதுக்கு வந்து மஞ்சள் தடவி சந்தனத்துலேயும் குங்குமத்துலேயும் பொட்டு வச்சுட்டு இந்த வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க காலசர்ப தோஷம் நீங்கும். காலசர்ப தோஷம் வந்து இருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமண தடையும் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால இந்த காலசர்ப தோஷம் நீங்கிறதுக்காக நீங்கள் நாகராஜரை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா, அதாவது இந்த புரட்டாசி மாதம் வர வளர்ப்பிறை சஷ்டிக்கு வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி வந்து செவ்வாய்க்கிழமையில வருவதனால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் தோஷம் நிவர்த்தி பெறுவீர்கள். அது மட்டும் அல்லாது இந்த தினத்தில் ஆறு அகலில் நெய் தீபம் ஏற்றி, அதாவது நல்லெண்ணெயில் சாரி நெய் தீபமும் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபம், இது ரெண்டும் ஏற்றி வழிபட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான தடையும் இன்றி உங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். சரிங்களா? இந்த விரதத்தை கடுமையாக வந்து கடைபிடிச்சினுவாங்க. பரமேஸ்வரரையும் இந்த வ- வளர்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கணும். ஏன்னா இது நவராத்திரியில் வர புரட்டாசி மாத வளர்பிறை சஷ்டி, அதனால இந்த விரதத்தை கடைபிடிங்க. ஒன்று, திருமண தடை நீங்க பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய விரதம் இது. ரெண்டு, ஸோ அதனால் இந்த விரதத்தை வந்து தவறாமல் கடைபிடித்து கொண்டு வந்து திருமணம் ஆகாத பெண்கள் திருமணத்தில் வந்து தடை நீங்கி திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் பரமேஸ்வரருக்கு இந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா. அதனால இதை வந்து நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.